வணக்க நண்பர்களே, வாங்கோ. இன்றைக்கு நாங்கள் பைத்தங்காய் பால்கறி செய்ய போகிறோம். அது எப்படி என்று பார்ப்போம். ஏற்கனவே நாங்கள் வாங்கி இதை உடைச்சி ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கிறோம். அதை எடுத்து வச்சுக்கிறோம். உள்ளியும் வெங்காயமும் எடுத்து வச்சுக்கிறோம். எப்படி பால்கறி செய்கிறோம்னு பார்ப்போம் வாங்க. இல்லை சட்டியை வச்சுட்டு போட்டு இருக்கோம், அடுப்பு போட்டிருக்கிறோம். வெங்காயத்தை வெட்டி வெங்காயத்தை வெங்காயத்தை சின்ன சின்னமாக வெட்டி இருக்கோம். இப்போ நாங்கள் கொஞ்சம் எண்ணெயை விடுவோம். கடுகு, பெருஞ்சீரகம், அதுக்குள்ளே வெங்காயத்தையும் போடுவோம். கொஞ்சம் வெந்தயத்தையும் அதுக்குள்ளே போடுவோம். இப்போ எல்லாத்தையும் வடிவாக வதக்குவோம். இப்போ நாங்கள் உள்ளியை உடைச்சி உள்ளியையும் சின்ன சின்ன வெட்டிட்டு அதையும் நாங்கள் இதுக்குள்ளே போட போகிறோம். உள்ளியையும் நாங்கள் போட்டுட்டோம். அதையும் போட்டு வடிவாக மிக்ஸ் பண்ணுவோம். இதற்குள்ளே கொஞ்சம் கருவேப்பிலையை போடுறோம் நாங்கள். அதையும் போட்டுட்டு மிக்ஸ் பண்ணுவோம். பைத்தங்காயையும் போடுறோம். வடிவாக மிக்ஸ் பண்ணி எடுப்போம். வடிவாக திரும்பவும் நாங்கள் வதக்குவோம். கொஞ்சம் மிளகுத்தூள், கொஞ்சம் மஞ்சள், கொஞ்சம் நச்சீரத்தூள், மிளகுத்தூள், மஞ்சத்தூள், நச்சீரத்தூள் எல்லாத்தையும் போட்டு வடிவாக மிக்ஸ் பண்ணிட்டு உப்பு போட போகிறோம். உப்பையும் போட்டு வடிவாக மிக்ஸ் பண்ணுவோம். தண்ணி விட போகிறோம். இனி அவிஞ்சு வேற பாலை விட்டுட்டு இறக்க சரியாண்டு பைத்தங்காய் அவிஞ்சு வந்துட்டு இனி இதுக்கு நாங்கள் கிரேமை விட்டு இறக்க போகிறோம். கிரேமை விடுவோம். வடிவாக மிக்ஸ் பண்ணுவோம். இனி நாங்கள் அடுப்பை நிப்பாட்டி விடுவோம். இப்போ நாங்கள் இது பைத்தங்காயை ஓகே, பைத்தங்காய் ரெடி.
இப்படியே வைக்கல, அப்படியே தண்ணி வரட்டுமா?
பைத்தங்காய் கறி, பால் கறி இப்போ சோறில் போட்டுட்டோம். இனி சாப்பிட போகிறோம். பைத்தங்காயை சாப்பிட்டு பார்ப்போம். நல்லா இருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அமர்த்துங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.